தயாரிப்பாளர் ஹேமலதா போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. தன்னை திருமணம் செஞ்சுட்டு அபார்ஷனும் நடத்திட்டு இப்போ வேற திருமணம் செய்ய முயற்சிக்கிறதா சென்னை கமிஷனர் அலுவலகத்துல புகார் ஒண்ணு கொடுத்திருக்காங்க ஹேமலதா. சினிமா மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல தயாரிப்பு வேலை செஞ்சுட்டு வர்ற ஹேமலதா தன்னோட கணவர் இளையராஜா, மாமனார் ராஜா மற்றும் மாமியார் கண்மணி இவங்க எல்லார் மேலையும் சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு புகார் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுல தன்னோட கணவர் தன்னை திருமணம் செஞ்சு ஏமாத்திட்டதாகவும், தான் கர்ப்பமா இருந்தப்ப கணவனுடைய பெற்றோர்களால, அதாவது ராஜா மற்றும் கண்மணி இவங்களால உன்னோட கணவன் சினிமாவுல சிறந்த நிலைக்கு வர்ற வரைக்கும் குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லி கருக்கலைப்பு செய்ய தூண்டினதாகவும், இதுக்கு உடன்பட்டு தான் தான் கருக்கலைப்பு செஞ்சுக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிலையில ஊருக்கு போன தன்னுடைய கணவன் திரும்ப வரல. அது குறித்து அவங்களோட பெற்றோர்கள் கிட்ட போன் பண்ணி கேட்டப்ப அவருக்கு வேற ஒரு பொண்ணு கூட திருமணம் செய்ய முடிவு பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அத அந்த புகார் மனுல தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இளையராஜா அவங்களுடைய அண்ணன் சக்கரவர்த்தி ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னோட கிரெடிட் கார்டை பயன்படுத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு செஞ்சதாகவும், தனக்கு நீதி கிடைக்க வழி செய்யணும் அப்படின்னு பரபரப்பு புகார் ஒண்ணு கொடுத்திருக்காங்க.
உன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுன்னு பார்க்குறியா? <laughs> ஐயோ. <laughs>